ஏய் ஹாய்.
ஆ ஹாய்.
சரி, மூணு பேரும் நல்லா எக்ஸாம் எழுதுனீங்களா?
ஏன் திடீர்னு இப்படி கேட்குற?
இல்ல இல்ல, அவுட்ஃபிட்டு மூஞ்சியெல்லாம் பார்த்தா நல்லா சிரிச்சுக்கிட்டே வரீங்களே, அதான் செம்மையா எழுதிருப்பீங்களோன்னு நினைச்சேன்.
என்ன கொழுப்பா?
ஏய் நான் ஜஸ்ட் சும்மா தான் சொன்னேன். சரி, நல்லா எழுதிருக்கீங்களா?
ஆ நல்லா தான் எழுதியிருக்கேன்னு நினைக்கிறேன்.
ஏதோ.
ஆமா, நீ?
நான் ஓகே ஓரளவு.
பூமாரியே கேட்கவே வேணாம், அவன் நல்லா தான் எழுதியிருப்பா.
ஆ நானா? ஆ ஆ ஏதோ எழுதிருக்கேன்டா.
என்ன ஆச்சு, ஒரு மாதிரி நல்லா பேசுற மாதிரி இருக்கே.
சரி சரி வாங்க போவோம். சஞ்சய்,
என்ன பூமாரி?
அது அது வந்து உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
சொல்லு.
அது அது எப்படி?
ஏ பூமாரி, நீயும் யாரையாவது லவ் பண்றியா?
ஏய் ஏன்டா அப்படி கேட்குற?
ஏய் இல்லை இல்லை, தப்பா நினச்சிக்காத. நேற்று கண்ணகியும் டிம்மும் இப்படிதான் இழுத்துக்கிட்டே இருந்தாங்க, அதனால தான் கேட்டேன்.
சீ அப்படிலாம் இல்லை. சரி, அக்கா எப்படி இருக்காங்க?
ஓ ஓ மேடம், நேற்று என்ன சொன்னீங்க? எனக்கெல்லாம் ஒன்றும் ஃபீலிங்ஸ்லாம் இல்லை, வீட்டில் எல்லாரும் சோகமாக இருந்தால் என்ன பண்ணுறது, ஒரு ஆளாவது தைரியமாக இருக்கணும்ல அப்படின்னு டைலாக்லாம் விட்டுட்டு இப்போ அடுத்த நாளே வந்து கேட்குறீங்க அக்கா எப்படி இருக்காங்கன்னு.
ஏய் இல்லை, நீ யோசிச்சு பாரு கொஞ்சம். வீட்டில் எல்லாருமே அழுதா யார் தான் அப்புறம் சமாதானப்படுத்துறது? அடுத்து ராத்திரி ஃபுல்லாக அழுதுகிட்டே தான் இருந்தாங்க அம்மா. நான் தான் உட்காந்து சமாதானப்படுத்திட்டு இருந்தேன்.
ஏன் அத்தை அழுகுறாங்க? அதுக்கு எங்கள் வீட்டுக்கே வந்துடலாம்ல நீங்கள்.
அதெல்லாம் சரிப்பட்டு வராது சஞ்சய்.
சரி சரி, அண்ணி நல்லா தான் இருக்காங்க. சரி, என்னமோ என்கிட்ட சொல்லணும்னு சொன்ன.
அது எங்க அக்கா நல்லா சமைப்பாங்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை.
சரி.
எல்லாருமே நல்லா பார்த்துப்பாங்க, நல்லா பாசமா இருப்பாங்க. அவங்க கிட்ட பாசமா இருந்தா அவங்க நமக்கு நிறைய பாசம் கொடுப்பாங்க.
ஐயோ பூமாரி, நம்ம செமஸ்டர் எக்ஸாமுக்கு போகிற மாதிரி எனக்கு தோணல.
ஏன்?
அண்ணியை பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயமா தான் நீ சொல்லிக்கிட்டு இருக்க. உனக்கு என்ன சொல்லணும்னு தோணுதோ அதை டேரெக்டாக சொல்லு.
அது அதான் சமைப்பாங்க நல்லா, நல்லபடியா பார்த்துப்பாங்க.
ஐயோ பூமாரி, சொன்னதே சொல்லிட்டு இருக்காத.
இல்லடா, எங்க அக்கா கிட்ட அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாராவது கொஞ்சம் கோவமா பேசுறாலே, இப்போ ஏதாவது ஒண்ணு உங்க வீட்டுல நடக்குது, அதுல மாமா வந்துட்டு திடீர்னு சேட்டா அப்படின்ட்டு சவுண்டா கூப்பிட்டுட்டாலே எங்க அக்கா அழுதுருவாங்கடா.
என்ன சொல்ற நீ?
ஆமாண்டா, எங்க அக்காவுக்கு பிடிச்ச யாராவது ஒரு ஆள் சின்ன சத்தம் போட்டு எங்க அக்கா பேசினாலே எங்க அக்கா அழுதுருவாங்க. அது அக்கா சின்ன வயசுலேருந்தே அப்படிதான்ட்டு எங்க அப்பா அம்மா கூட சொல்லியிருக்காங்க. அதனால யாருமே எங்க அக்காவை அவ்வளோலாம் சத்தம் போட்டுலாம் பேச மாட்டாங்க. அதனால கொஞ்சம் வீட்லேயும் சத்தம் போட்டெல்லாம் யாரும் பேசாதபடி நீ பார்த்துக்க முடியுமா? இந்த ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுறியா ப்ளீஸ்?
ஆ சரி, ஆனால் ஹரிஷ் ஒன்றும் அவ்வளோ சவுண்டாலாம் பேச மாட்டான். பட் பார்த்துக்கலாம், எது நடந்தாலும் பார்த்துக்கலாம். அதெல்லாம் எங்கள் வீட்டில் யாரும் ஸ்வேதா நீ அவ்வளோலாம் சவுண்டு போட்டுலாம் பேச மாட்டாங்க. பார்ப்போம். சரி, நான் பார்த்துக்கிறேன், சரியா?
ஆ சரி, thank you.
சரி ஓகே. பதிலுக்கு நீ என்ன எனக்கு பண்ணுவ?
என்ன பண்ணணும்?
நான் என்ன கேட்டாலும் பண்ணணும்.
கண்டிப்பா பண்றேன், ப்ராமிஸ்.
பாரா அக்கா மேல உள்ள பாசத்தை. எனக்கு இப்போதைக்கு எதுவும் தேவைப்படாது. பட் எனக்கு எப்போ தேவைப்பட்டாலும் நான் கேட்பேன், கண்டிப்பாக கேட்பேன். நீ கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும்.
சரி ஓகே, கண்டிப்பா.
சரி வா போலாமா?
ஆ போலாம்.
ஆ பார்த்தோன்னே சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன்.
என்னாச்சு?
ஏன் ஏன் இப்படி பதற? உன்னோட ட்ரெஸ் நல்லா இருக்கு இன்னைக்கு. சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன், சொல்லலை, அதான் சொன்னேன்.
ஓ ஓகே, thank you.
ஆமா, நீ எப்பவுமே இந்த மாதிரி தானா?
இந்த மாதிரி தானா? எனக்கு புரியலையே.
இல்லை, இந்த மாதிரி சுடிதார், ஃப்ராக் இந்த மாதிரி தான் போடுவியா?
ஏன் திடீர்னு இப்படி கேட்குற?
இல்லை, நீ ஒரு நாள் கூட காலேஜுக்கு சாரி போட்டு நான் பார்த்ததில்ல. அன்னைக்கு சாரோட பர்த்டேக்கு மட்டும் தான் நீ போட்டிருந்த, அதான் கேட்குறேன்.
ஏய், எனக்கு சாரிலாம் கட்ட தெரியாதுடா.
ஏ என்ன சொல்ற, சாரி கட்ட தெரியாதா?
ஆமா, ஏன் இப்படி சிரிக்கிற?
இல்லை இல்லை கேட்டேன். சரி, அப்ப அன்னைக்கு எப்படி கட்டிட்டு வந்த?
அன்னைக்கு எங்க அக்கா கட்டி விட்டாங்க, இனிமே கட்டி விடுறதுக்கு யார் இருக்கா? அதனால தான் நான் போடல. இல்லைன்னா ஃபர்ஸ்ட் எக்ஸாம்க்கு சாரி கட்டிட்டு வரலாம் தான் நானும் அஞ்சலியும் பிளான் பண்ணியிருந்தோம். பட் முடியல.
சரி, அதை கட்டி தான் பழகிக்கலாம்ல. இப்போதான தான் யூடியூப்லேயே போடுறாங்கல்ல.
ஆ பழகணும், பழகுவோம். இப்போ என்ன, நமக்கு இருக்கவே இருக்கும் சுடிதாரு, ஃப்ராகு, என் பேண்ட் கூட நான் போடுவேன். இதெல்லாம் அப்புறமா கற்றுக்கலாம், போக போக கற்றுக்கலாம்.
நீ இப்படியே நினச்சிக்கிட்டே இரு, அடுத்து உனக்கு தான் மேரேஜ் நடக்க போகுது. அப்போ உன்னோட ஹஸ்பண்ட் ரொம்ப பாவம்பா, என்னடா இது சாரி கட்ட தெரியாத ஒருத்தியை எனக்கு கட்டி வச்சுட்டாங்களேன்னு யோசிப்பாங்க.
நீ வாய மூடு. அடுத்தெல்லாம் எனக்கெல்லாம் மேரேஜ் கிடையாது. அடுத்து அசோகனா இருக்காங்க, லக்ஷனா அக்கா இருக்காங்க, நீ இருக்க, சுபி இருக்கா. இவ்வளோ பேருக்கு அப்புறம் தான் எனக்கு நடக்கும்.
ஆ, அசோக்குக்கும் லக்ஷ்மணாவுக்கும் கல்யாணம் நடக்க தான் செய்யும்.
என்ன?
ஐ மீன், அசோக்குக்கு தனியாக அந்த சைடு கல்யாணம் நடக்க தான் செய்யும், லக்ஷ்மணாக்கு இங்கிட்டு கல்யாணம் நடக்க தான் செய்யும். இருந்தாலும் நான் உனக்காக சொன்னேன், சீக்கிரமா சாரி கட்டி பழகிக்கோன்னு.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீ முதல்ல எங்க அக்காவை வீட்டில் நல்லபடியா பாத்துக்க.
ம் ம் நல்லதுக்கே இங்கே காலம் இல்லைப்பா.
<laughs>